வேப்பமர உச்சியில் நின்று பேய் ஒண்ணு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதீர்களே. எனதருமை மக்களை வீட்டிற்குள்ளே அடைந்து கிடந்து வெம்பி விடாதே. சமூகம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது, எத்தனையோ கடமைகள் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றன என்று நாங்கள் கூப்பிடுகிறோம் சமூக நல பாடல்கள் மூலமாக. நாரி நீதான் எந்தன் நகுமா நகுமா நகுமா, சில்வர் ஸ்டார் ஸ்டாலின் போல கொப்பைங்காரன் கூட வந்தா தகுமா தகுமா தகுமா. பொம்பளை பிள்ளைய பெத்த யாரும் அப்பங்காரன் கூட வரக்கூடாது சொல்றான். இதாவது பரவாயில்லை. அதுக்கு அடுத்த வரியில பாருங்க, இளைஞர்களுக்கு எவ்வளவு அருமையான புத்திமதி என்று பாருங்கள். மத்தவன் காசுல ஓசிகளை விஸ்கியும் பீரும் கிடைச்சா don't miss. இது உங்களுக்கு உடன்பாடா? இளைஞர்களை I love you love என்ற பாடலை கேட்கின்ற பொழுது உங்களுக்கு அருமையாக தோன்றியதே, கொஞ்சம் யோசிங்க. இது காதல் பாடல் தான். அதற்கு பின்னால் வரக்கூடிய இதை நீங்கள் தேன் என்று எடுத்துக்கொள்ள போறீர்களா, கசப்பான மாத்திரை என்று எடுத்துக்கொள்ள போறீர்களா எனக்கு தெரியாது. மத்தவன் காசுல ஓசிகளை விஸ்கியும் பீரும் கிடைச்சா don't miss. இது உங்களுக்கு உடன்பாடு என்று சொன்னால் நாங்கள் சமூக நலம் தோற்றுவிட்டதாக ஒத்துக்கொள்கிறோம். மத்த வேலை வெட்டி ஏதும் இல்லாம சோறு கிடைச்சா don't miss. அப்ப திருச்சியில யாரு வேலை வெட்டி செய்யாதீங்க, தெரு தெருவா சோத்துக்கு அலைங்க. இதுதானே சொல்ல வேண்டிய கருத்து முறை காதல் என்ற போர்வையிலே. இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நடுவர்களே, தயவு செய்து அவரிடம் சொல்லி வையுங்கள்.
அதில் இன்னும் சில தத்துவங்கள்லாம் சொல்லப்படும். நடு ரோட்டில் பாட்டி ஒருத்தி லிஃப்ட்டுன்னு கேட்டா don't miss. அவ வீட்டில் பேத்தி ஒருத்தி அழகா இருப்பா don't miss. பாட்டியும் don't miss, பேத்தியும் don't miss. என்ன அழகான ஒரு தத்துவங்கள் தெரியும்.